திருப்புகழ் 108 மணிமாலை 2ஆம் தொகுப்பு பாடல் எண் 43 கருகி யகன்று என்ற பழனி ஸ்தலத்து பாடல். முதலில் பாடலின் பதம் பிரித்த வரிகள். கருகி அகன்று வரி செறி கண்கள் கயல் நிகர் என்று துதி பேசி கலை சுருள் ஒன்று மிடைபடுகின்ற கடிவிடம் உண்டு பலநாளும் விரகுரு சண்ட வினை உடல் கொண்டு விதி வழி நின்று தளராதே விரை கமழ் தொங்கல் மருவிய துங்க இதபதம் என்று பெறுவேனோ முருக கடம்ப குரமகள் பங்க முறை என அண்டர் முறை பேச முதுதிரை ஒன்ற வருதிறல் வஞ்ச முரண் அசுர் வென்ற வடிவேலா பரிமள இன்ப மரகத துங்க பகடித வென்றி மயில்வீரா பரிதலை குண்டர் கழுநிரை கண்டு பழனி அமர்ந்த பெருமாளே. பாடலின் பொருள்: கருமை நிறமுடன் விசாலமாக விளங்கி ரேகைகளுடன் கூடிய கண்கள் கயல்மீனுக்கு நிகர் என்று புகழ் பேசி புடவையின் சுருள் பொருந்தி நெருங்கியிருக்கின்ற காவலுடன் கூடிய மாதருடைய இன்பமாகிய நஞ்சை உண்டு வஞ்சனையைச் செய்யும் கொடிய வினையினால் வந்த உடம்பை சுமந்து விதியின் வழி நின்று தளர்ச்சியடையாத வண்ணம் மணம் வீசும் மாலையுடன் கூடிய பரிசுத்த விதமான தேவரீருடைய திருவடியை என்று பெறுவேனோ, அதாவது உமது திருவடியை இன்றே அருள் புரிவாயாக என்பது உள்ளர்த்தமாம். முருகக் கடவுளே, கடப்ப மாலை புனைந்தவரே, வள்ளியை ஒரு புறத்தில் கொண்டவரே, ஓலம் என்று தேவர்கள் முறையிட பழமையான கடலில் பொருந்தி வந்த வலிமையும் வஞ்சனையும் மாறுபாடும் கொண்ட அசுரர்களை வென்ற கரிய வேற்படையை உடையவரே, வாசனையைப் போல் இன்பத்தை புரிவதும் பச்சை நிறம் பொருந்தியதும் பரிசுத்தமுடையதும் வலிமையும் நன்மையும் பூண்டதுமான வெற்றி மயிலை வாகனமாக உடைய வீரரே, தலைமயிரை பறிக்கின்ற சமணர்கள் வரிசையான கழுவில் ஏறுவதைக் கண்டு பழனிமலையின் மீது விரும்பி உறைகின்ற பெருமிதம் உடையவரே. திருப்புகழ் 108 மணிமாலை 2ஆம் தொகுப்பு பாடல் எண் 44 இருவினை அஞ்ச என்கிற திருவருணை ஸ்தலத்து பாடல். முதலில் பாடலின் பதம் பிரித்த வரிகள். இருவினை அஞ்ச மலவகை மங்க இருள் பிணி மங்க மயிலேறி இனவருள் அன்பு மொழிய கடம்புவின் அது அகமும் கொடு அழிபாட கரிமுகன் எம்பி முருகன் என அண்டர் களிமலர் சிந்த அடியேன் முன் கருணை பொழிந்து முகமும் மலர்ந்து கடுகி நடங்கொடு அருள்வாயே. திரிபுர மங்க மதன் உடல் மங்க திகழ் நகை கொண்ட விடையேறி சிவம்வெளி அங்கன் அருள் குடி கொண்டு திகழ நடம் செய்து எமை ஈன அரசியிடங்கொள் மழுவுடை எந்தை அமலன் மகிழ்ந்த குருநாதா அருணை விலங்கல் மகிழ் குர மங்கை அமளி நலங்கொள் பெருமாளே. பாடலின் பொருள்: அடியேனுடைய நல்வினை தீவினை என்ற இரு வினைகளும் பொடிந்து போகவும் ஆணவம் கன்மம் மாயை என்ற மும்மலங்களும் அழிந்தொழியவும் அறியாமையாகிய இருளுடன் கூடிய பிறவிப் பெரும்பிணி நீங்கவும் சிறந்த திருவருளுடன் அன்புரைகளை கூறியும் கடப்ப மலரில் வண்டுகள் பாடவும் விநாயகப் பெருமான் இதோ என் தம்பி முருகப்பெருமான் என்று கூறவும் தேவர்கள் களிப்புடன் கற்பக மலர் பொழியவும் மயில் வாகனத்தின் மீது ஏறி கருணை மழை பொழிந்தும் திருமுக மலர்ந்தும் விரைவில் அடியேன் முன்பு திருநடனம் செய்து கொண்டு வந்தருள்வீர். முப்புரங்கள் வெந்து நீராகவும் மன்மதனுடைய உடம்பு எரிந்து ஒழியவும் ஒளியுடன் கூடிய சிறுநகை புரிந்தவரும் இடப வாகனத்தின் மீது எழுந்தருளுபவரும் மங்களமுடையவரும் ஆகாயம் போல் எங்கும் பரந்தும் பற்றற்றிருப்பவரும் அழகிய திருக்கண்களில் கருணை குடிகொண்டிருக்கச் செய்பவரும் உலகெலாம் உய்ய சிற்றம்பலத்தில் திருநடனம் செய்பவரும் உயிர்களாகிய எங்களையெல்லாம் ஈன்றருளிய முதல்வியாகிய பார்வதி அம்மையாரை இடப்பாகத்தில் இருத்தியவரும் மழுவை தாங்கிய திருக்கரமுடையவரும் எமது பரமபிதாவும் அநாதிமல முத்தருமாகிய சிவபெருமான் திருவுள்ளம் மகிழ்ந்த குருமூர்த்தியே குரமடந்தையாகிய வள்ளி பிராட்டியாருடன் திருவண்ணாமலையில் எழுந்தருளியுள்ள பெருமையிற் சிறந்தவரே. முருகையா முருகையா வேல் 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 முருகையா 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 வேல் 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 முருகையா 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 வேல் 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 முருகையா முருகையா முருகையா
வேல் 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 முருகையா.
கருகி யகன்று வரிசெறி கண்கள் கயல் நிகரென்று துதி பேசி கலை சுருள் ஒன்று மிடைப்படுகின்ற கடிவிடமுண்டு பல நாளும் விரகுரு சண்ட வினையுடல் கொண்டு விரிவழி நின்று தளராதே விரைகமழ் தொங்கல் மருவிய துங்க இதபதம் என்று பெறுவேனோ முருக கடம்ப குரமகள் பங்க முறையென அண்டர் முறை பேச முதுதிரை ஒன்ற வருதிரல் வஞ்ச புரணசுர்வென்ற வடிவேலா பரிமள இன்ப மரகத துங்க பகடித வென்றி மயில் வீரா பரிதலை கொண்டர் கழுநிறை கண்டு பழனியமர்ந்த பெருமாளே முருகையா முருகையா வேல் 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 முருகையா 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 வேல் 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 இருவினை அஞ்ச மலவகை மங்க இருள்பிணி மங்க மயிலேறி இனவருளன்பு மொழிய கடம்பு வினதகமும் கொடு அழிபாட கரிமுக நெம்பி முருகன நண்டர் களிமல சிந்த அடியேன் முன் கருணை பொழிந்து முகமும் மலர்ந்து கடுகி நடங்கொடு அருள்வாயே.
முருகையா.
திரிபுரமங்க மதனுடல் மங்க திகழ் நகை கொண்ட விடையேறி சிவம் வெளியங்கண் அருள் குடி கொண்டு திகழ நடம் செய்தெமையீட அரசி இடங்கொள் மழுவுடையெந்தை அமலன் மகிழ்ந்த குருநாதா அருணை விலங்கல் மகிழ்குரமங்கை அமளி நலங்கொள் பெருமாளே. முருகையா முருகையா வேல் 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 முருகையா முருகையா
முருகையா வேல் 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 வேல்
முருகையா. கரிமுக நெம்பி முருகன நண்டர் களிமலர் சிந்த அடியேன் முன் கருணை பொழிந்து முகமும் மலர்ந்து கடுகி நடங்கொடு அருள்வாயே. முருகையா முருகையா வேல் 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 முருகையா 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 வேல் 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 முருகையா வடிவேல் வேல் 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 முருகையா. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.